எல்லோருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நாம் பார்த்தது நம்முடைய எதிரிகள் நமக்கு செய்வினை பில்லி சூனியம் செய்தால் நமது உடலில் கட்டுகள் விழுந்துவிடும். அந்த கட்டுகள் விழுந்தால் நமக்கு என்னென்ன தீய பலன்கள் நடக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அந்த கட்டுகளை எப்படியெல்லாம் நீக்கலாம் என்று பார்த்தோம். அதில் மிக முக்கியமானது இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, இந்த தேங்காயை வைத்து எப்படி மனித கட்டுகள், நம்ம உடலில் உள்ள எதிரிகளால் செய்யப்பட்ட கட்டுகள், செய்வினை கட்டுகள், தடைகள், இதை எல்லாத்தையும் நாம் எப்படி இந்த தேங்காயை வைத்து சரி செய்யலாம் என்பதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் பத்ரானந்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Arivom Aanmeegam YouTube channel. இன்றைக்கி இந்த கட்டுகளை உடைப்பதற்கு நாம் ஒரு பூஜை முறையை சொல்லித்தரப்போகிறேன். இது முக்கியமான பூஜை முறை, கேரள தந்திர முறைப்படி உள்ளது இந்த பூஜை. இதுதான் உண்மையான மலையாள மாந்திரிகம் என்பது. இது மாதிரி பூஜைகள் செய்வது தான் மலையாள மாந்திரிக முறை. இங்கே தமிழ்நாட்டில் நிறைய மலையாள மாந்திரிக முறைன்னு சொல்லிட்டு தமிழ் மாந்திரிகத்தை மலையாள மாந்திரிகம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மலையாள மாந்திரிகம் கிடையாது. இது இப்போ உங்களுக்கு மலையாள மாந்திரிக முறைப்படி எப்படி இந்த மாதிரி செய்வனை கட்டுகளை நாம் உடைப்பது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மாதிரி செய்வனை பில்லி சூனியம் அப்படின்னு நாம் ஒருத்தவங்கள்ட்ட போனோம்னா அவங்க பெரிய பெரிய பூஜைகள் செய்யணும்பாங்க, நிறையா நம்மள்ட்ட காசு கேட்பாங்க. அதை நம்மளால் கொடுக்க முடியாது. ரொம்ப கஷ்டப்படுறவங்க நிறையா இருக்கீங்க. ஆனால் இந்த பூஜை உங்களுக்கு ரொம்ப பெரிய செலவு கிடையாது. அதே சமயம் ரொம்ப சக்தி உள்ள பூஜை. ஒரு தேங்காயை வைத்து இவ்வளவு விஷயம் செய்ய முடியுமான்னு ஆச்சரியந்தான் அது. இப்போ உங்களுக்கு அந்த பூஜை முறையை சொல்லி கொடுக்க போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி ஒரு 3 விளக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது பெரிய விளக்காக இருக்குது. இந்த அளவுக்கு உங்களால் முடியாட்டியும் நீங்கள் சின்ன விளக்காக வச்சுக்கலாம். சென்டரில் ஒரு விளக்கு, ரெண்டு பக்கமும் 2 விளக்கு. முன்னாடியே இந்த மாதிரி 3 விளக்குகள் பயன்படுத்துவதற்கு வீடியோ போட்டிருக்கிறேன். நினைத்த தெய்வங்களை வர வைப்பதற்கு விளக்கு எப்படி வைப்பது அப்படின்னு ஆரம்பத்தில் வீடியோ போட்டிருக்கோம். அதுபோல் இந்த கேரள பூஜைகள் எது செய்தாலும் இந்த மாதிரி விளக்கு வைத்து நாம் அந்த தேவதையை அழைக்கும் போது அந்த தெய்வம் சீக்கிரமாக வரும். இப்போ நாம் 3 விளக்கு வச்சுருக்கிறோம்.
இந்த மாதிரி கேரளா விளக்கு கண்டிப்பாக வச்சுக்கணும். இல்லை ஒரு விளக்கு வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் இரண்டு அகல் விளக்கு இருந்தால் கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த பூஜையை எங்கே செய்யணும் அப்படின்னாக்கா, இதை வீட்டில் செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு முச்சந்தி அல்லது ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடம், ஆள் நடமாட்டம் இல்லாத இடம், அல்லது சுடுகாடு, அங்கே சுடுகாட்டில் கூட போய் உட்காந்து இந்த பூஜையை செய்யலாம். ஆனால் தனிப்பட்ட இடமாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே இந்த பூஜையை செய்யக்கூடாது. கோயில்களில் செய்யலாம். உங்களோட சொந்த கோயிலாக இருந்தால் செய்யலாம். மற்ற கோயிலாக இருந்தால் இதை செய்ய விட மாட்டாங்க. அதனால் கோயிலாக இருந்தால் செய்யலாம். இப்போ நாம் செய்யக்கூடிய இந்த பூஜைக்கு முக்கியமான தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்ஹார பைரவர். சம்ஹார பைரவர் பூஜை இப்போ நான் சொல்லித்தரப்போகிறேன். இந்த சம்ஹார பைரவர் அப்படிங்கிறவர், சம்ஹார அப்படின்னாலே அழிக்கக்கூடிய அப்படின்ற பொருள். அதனால் இந்த சம்ஹார பைரவரை வைத்து நாம் பில்லி சூன்யம் பேய் பிசாசு பூத பிரேதம் எந்த ஒரு தொல்லையாக இருந்தாலும் அதற்கு நாம் சம்ஹார தேவதைகளை பயன்படுத்த வேண்டும். இப்போ சம்ஹார பைரவர் இருக்கார், அதுபோல் சம்ஹார காளி இருக்குது. உங்களுக்கு காளி தேவியை ரொம்ப பிடிக்குன்னா சம்ஹார காளியை வைத்து செய்யலாம். ஆனால் நான் சம்ஹார காளி இப்போ நான் சொல்ல போகிறதில்ல, சம்ஹார பைரவர் சொல்லித்தரேன். ஏன்னா காளி வந்து நிறைய மந்திரவாதிகள் அதிக பேர் காளியை வச்சுருப்பான். அந்த காளிகிட்ட அருள் வாங்கி தான் அவங்களுக்கு செய்வன பில்லி சூனியமே செஞ்சுருப்பான். அதனால் காளி நிறைய நேரத்தில் நமக்கு உதவி செய்யாது. அதனால் நம்ம வந்து சம்ஹார பைரவரை வணங்கி வழிபடும் பொழுது எந்தவித பிரயோகமாக இருந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய சக்தி இந்த சம்ஹார பைரவருக்கு உண்டு. புரியுதா? இப்போ நாம் இந்த 3 விளக்கு ஏற்றி வச்சுருக்கோம் இல்லையா? அந்த 3 விளக்கில் நமக்கு வலது பக்கம் உள்ளது கணபதி விளக்கு. இந்த விளக்கு வந்து கணபதி விளக்கு. இதை வந்து கணபதியாக நினச்சி அதுக்கு முன்னாடி ஒரு படையல் வைக்கணும். ஒரு இலை போட்டு அதில் கொஞ்சமாக அவல், பொறி கடலை, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, 1 ரூபா காணிக்கை, இது இங்கே வச்சுக்கணும். அதுபோல் இந்த இடது பக்கம் இருக்கக்கூடிய விளக்கு குருநாதருக்கு உள்ளே விளக்கு. அதுக்கு ஒரு பழம், வெத்தலை பாக்கு, அதில் 1 ரூபா காணிக்கை வச்சுக்கணும். இப்போ நாம் பூஜை ஆரம்பிக்கும் பொழுது இந்த விளக்கில் வந்து குருமார்களை வணங்க வேண்டும். பூ எடுத்து பிரார்த்தனை பண்ணி எல்லா குருமார்களையும் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி ஓம் கும் குருப்யோ நமஹ அப்படின்னு சொல்லி 3 வாட்டி பூ போட்டு அவங்கள வணங்கணும். எல்லா குருமார்கள், ஏன்னா மந்திரத்தை நமக்கு அளித்த குருமார்கள், அவர்களை வணங்கினாதான் அந்த பர்மிஷன் நம்மளுக்கு கிடைக்கும். அவங்க சொன்ன மந்திரங்களை பயன்படுத்தக்கூடிய பர்மிஷன் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் எல்லா குருமார்களையும் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி ஓம் கும் குருப்யோ நமகன்னு 3 வாட்டி பூ போட்டுட்டு அந்த வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு தட்சிணை வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு அவங்களுக்கு அதை சமர்ப்பணம் பண்ணி குருமார்களை பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
அப்புறம் உங்களுடைய குல தேவதைகளையும் பிரார்த்தனை பண்ணிக்கணும். குலதெய்வங்கள் இருந்தால் எனக்கு அருள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்களாம். ஆனால் உங்களுக்கு இப்போ நீங்கள் இந்த பில்லி சூன்யம் செய்வனை கட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு குலதெய்வங்கள் அருள் கொடுக்காது. அதனால் இதில் மேக்சிமம் குருநாதரை மட்டும் வணங்கினாலே போதுமானது. அடுத்தது இந்த விளக்கில் கணபதி பகவானை வணங்க வேண்டும். அவருக்கு ஓம் கம் கணபதையே நமக அப்படின்னு சொல்லி 108 வாட்டி ஜபம் பண்ணலாம். இல்லைன்னா 108 பூ வச்சு அர்ச்சனை பண்ணணும். 108 பூ எடுத்து ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமகன்ட்டு 108 வாட்டி அவரை வணங்க வேண்டும். வணங்கிட்டு அப்புறம் அவருக்கு ஒரு தேங்காய் உடச்சி வச்சு அந்த படையலை அவருக்கு நைவேத்தியம் பண்ணணும். நைவேத்தியம் பண்ணி விநாயகரை வணங்கிக்கணும். இந்த ரெண்டு பேரையும் வணங்கிட்டு அடுத்ததாக மெயின் விளக்கு சென்டராக ஒரு விளக்கு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த விளக்கில் சம்ஹார பைரவரை வணங்க வேண்டும். சம்ஹார பைரவரை கூப்பிடணும். மொத்தம் அஷ்ட பைரவர் இருக்காங்க. அவங்கள வந்து அசிதாங்க பைரவர், உரு பைரவர், மொத்தம் 8 பைரவர்கள் இருக்காங்க இல்லையா. அதில் வந்து கடைசி பைரவர், எட்டாவதாக இருக்கக்கூடிய பைரவர் சம்ஹார பைரவர். எல்லா பைரவர்களையும் இவர் மிகவும் ஆற்றல் வாய்ந்தவர். இந்த பைரவரை வச்சு தான் நாம் பில்லி சூன்யம் பூதம் பிரேத பிசாசு மாடன் எந்த ஏவல் தேவதையாக இருந்தாலும் அந்த தேவதையை எதிர்க்கக்கூடிய சக்தி இந்த சம்ஹார பைரவருக்கு உண்டு. அவரை எப்படி வணங்கணும் அப்படின்னா பூ அட்சதெல்லாம் எடுத்துக்குங்க. எடுத்து அவரை மனசில் அவருடைய ரூபத்தை மனதில் நினைக்க வேண்டும். நான் உங்களுக்கு தியான ஸ்லோகம் ஸ்க்ரீனில் தர்றேன். அந்த தியானத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். சமஸ்கிருதத்தையும் தர்றேன், தமிழ்லையும் தர்றேன். தமிழ் வந்து சொன்னாலே போதுமான, சமஸ்கிருதம் உங்களுக்கு புரியாது. அதனால் தமிழில் அவருடைய ரூபத்தை நினைத்து பூ அட்சதை கையில் வச்சுக்கிட்டு அவருடைய ரூபத்தை நினைக்க வேண்டும். அவருடைய ரூபம் எப்படி இருக்குன்னு அந்த ஃபோட்டோவும் ஸ்க்ரீனில் உங்களுக்கு காட்டுறேன். அதையும் நீங்கள் மனசில் நினச்சிக்கங்க. 10 கரங்கள் அவருக்கு இருப்பதாகவும், 3 கண்கள் அவருக்கு இருப்பதாகவும், கோரை பற்கள், கபால மாலைகள் அணிந்தவராகவும், சிங்கத்தின் மேலே அமர்ந்திருப்பதாகவும், திகம்பரம்னா நிர்வாண ரூபத்தில் இருப்பதாகவும், அவருடைய ஆயுதங்கள் பார்த்திங்கனாக்கா சூலம், டமருகம், சங்கு, சக்கரம், கதை, வாள், கட்வாங்கம், கபாலம், பாசம், அங்குஷம், இப்படி 10 ஆயுதங்கள் கரங்களில் வைத்திருப்பதாகவும் அவரை நினச்சி அக்னி ஜுவாலை போல் ஜொலிப்பவராகவும் அந்த தியானத்தை அவருடைய உருவத்தை நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அவருடைய சக்தி, அவருக்குரிய அம்பாள் பார்த்தீங்கன்னா சண்டிகா, சண்டிகாங்கிற அம்பாள் அவர் கூட இருப்பதாகவும் நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு ஓம் சம் சம்ஹார பைரவ ஏகி ஏகி ஆகச்ச ஆகச்ச அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளக்குக்கு வாங்க அப்படின்னு சொல்லி விளக்கில் காட்டிட்டு கீழே போட்டுடணும். போட்டுட்டு ஆவாகனாதி முத்திரைகள்லாம் முன்னாடி நான் க்ஷேத்திரபாலர் பூஜையில் சொல்லியிருக்கேன். அந்த முத்திரைகள் ஆவாகனாதி முத்திரைகள் அதே தான். ஆவாகன ஸ்தாபன சன்னிதான அது எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. அதில் க்ஷேத்திரபாலருங்கிற இடத்துல நீங்கள் ஷம் க்ஷேத்திரபாலாய நமகன்னு அதில் சொல்லியிருப்பேன். அதில் நீங்கள் க்ஷேத்திரபாலரை எடுத்துகிட்டு ஓம் சம் சம்ஹார பைரவாய நமக அப்படின்னு போட்டுக்குங்க. அவ்வளோதான் ஆவாகனதி முத்திரைகள். அந்த வீடியோவை பார்த்து செஞ்சுக்குங்க. செஞ்சுக்கிட்டு உபசாரங்கள் தெரிந்தால் அந்த உபசாரங்கள்லாம் அதில் சோடசோபசார பூஜை சொல்லியிருப்பேன். அந்த சோடசோபசார பூஜை செஞ்சுக்கலாம். இல்லை செய்ய தெரியலன்னா விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு தூப தீப நைவேத்தியம் காட்டணும். தூபம்னா சாம்பிராணி காட்டணும், அப்புறம் தீபம் காட்டணும், நைவேத்தியம். நைவேத்தியம் இவருக்கு ஒரு இலையில தயிர் சாதம், வடை, அவல் பொரி, சர்க்கரை, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு முன்னாடி வந்து ஒரு படையல் போட்டு அவருக்கு நைவேத்தியம் பண்ணிவிடுங்க. நைவேத்தியம் பண்ணிவிட்டு சம்ஹார பைரவருடைய மூல மந்திரம் இப்போ நான் சொல்கிறேன். அந்த மூல மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணணும், 1008 முறை ஜெபிக்க வேண்டும். 1008 அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு மந்திரம் அதிகமாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த பூஜைகள்லாம் வேலை செய்யும். ஏன் அப்படின்னா முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் மந்திரத்தை மந்திரத்தால் தான் சரி பண்ண முடியும். உங்களுக்கு ஏவல் பில்லி சூனியம் பண்ணியிருக்கிறவன் அந்த தேவதையை வந்து மந்திரத்தின் மூலம்தான் ஏவி விட்டுருக்கான். அதனால் அந்த மந்திரத்தை மந்திரத்தால் தான் எடுக்க முடியும். சம்ஹார பைரவர் நீங்கள் கூப்பிட்ட உடனே உடனே வந்துட மாட்டார். அவரை வந்து நீங்கள் ரொம்ப பக்தியோட அதிகமாக மந்திரம் சொல்லி தான் வழிபாடு செய்யணும். முதல்ல ஒரு ஓம் நமச்சிவாய கூட ஒரு 108 தடவை சொல்லி சிவபெருமான்கிட்டையும் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஒரு ஓம் நமச்சிவாய 108 வாட்டி சொல்லுங்கள். சொல்லி சம்ஹார பைரவர் அருள் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்க. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் அதுக்கு பிறகு சம்ஹார பைரவருடைய இந்த மூல மந்திரத்தை சொல்ல வேண்டும். அவருடைய மூல மந்திரம் சொல்கிறேன், கேட்டுங்க. ஓம் நமோ பகவதே சம்ஹார பைரவாய பூத பிரேத பிசாச பிரம்ம ராட்சச உச்சாடய உச்சாடய சம்ஹாரய சம்ஹாரய சர்வ பயம் சேதனம் குரு குரு ஸ்வாஹா. இதுதான் அவருடைய மூலமந்திரம். இதை உச்சரிக்கும் பொழுது நீங்கள் வந்து சம்ஹார பைரவர் விளக்கில் ஆவாகனம் பண்ணி வச்சுருக்கீங்க. இதையும் வந்து பூவால் அர்ச்சனையும் பண்ணலாம். ஆனால் அது 1008 பூ எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணணும்.
108ம் செய்யலாம். ஆனால் 108 உங்களுக்கு சீக்கிரம் பலன் தராது. நீங்கள் செய்யக்கூடியது உடனே உங்களுக்கு பலன் கிடைக்கணும். 100% உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கணும்னா 1008 மந்திரம் சொல்லித்தான் ஆக வேண்டும். 1008 தடவை ஜபமாலை, உத்ராட்ச மாலை வச்சு கூட ஜபம் செய்யலாம். அல்லது 1008 அரளிப்பூ, செவரளிப்பூ இருக்கு இல்லையா, அந்த அரளிப்பூவால் ஒவ்வொரு மந்திரமாக சொல்லி சொல்லி இந்த விளக்குக்கு அர்ச்சனையாக செய்ய வேண்டும். புரியுதா? இதை வந்து மூலமந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது அப்படியே அந்த வெள்ளி சூனியம் உங்களை பிடிச்ச ஒரு பேய் பிசாசெல்லாம் ஓடுற மாதிரி ஒரு ஸ்வரத்தில் உச்சரிக்கணும். அது ஓம் நமோ பகவதே சம்ஹார பைரவாய பூத பிரேத பிசாச பிரம்ம ராட்சச உச்சாடய உச்சாடய சம்ஹாரய சம்ஹாரய சர்வ பயச்சேதனம் குரு குரு ஸ்வாஹா அப்படின்னு உச்சரிக்கணும். இதை உச்சரிக்கும் போது அப்படியே உடம்பு அதிரும் உங்களுக்கு. உச்சாடைய உச்சாடையனா ஓடு ஓடுன்னு அர்த்தம், விரட்டி விடுறது. அதனால் உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய பூத பிரேத பிசாசு பிரம்மராட்சசம் எதுவாக இருந்தாலும் அதை விரட்டு அப்படின்னு இந்த மந்திரத்தில் சொல்கிறாங்க. அதனால் உச்சாடைய உச்சாடைய விரட்டு விரட்டு சம்ஹாரை சம்ஹாரையன்னா அதை கொல்லு, அழித்து விடு அப்படின்னு சொல்லி பைரவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுற மாதிரி இந்த மூல மந்திரம் வருது. புரியுதா? இந்த மந்திரத்தை 1008 வாட்டி நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு பைரவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். விளக்கில் பைரவர் வந்துட்டதா பாவிச்சு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். சுவாமி, என்னுடைய சத்துருக்கள் எதிரிகள் எனக்கு பில்லி சூனியம் ஏதோ பண்ணி எனக்கு எல்லாத்தையும் கட்டி வைத்து விட்டார்கள், தொழில் தடையாக இருக்கிறதா, அதெல்லாம் நீங்கள் சொல்லணும். என்ன பிரச்சனையும் உங்களுக்கு தொழில் தடையாக இருக்குது, இல்லை நோய் நொடி அதிகமாக இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, இது மாதிரி உங்களுடைய என்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாத்தையும் சொல்லி கொள்ள வேண்டும். சொல்லிக்கிட்டு இதை எனக்கு நிவர்த்தி பண்ணி கொடுங்கள் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி தேங்காயை எடுத்து தேங்காய் ஒரு 9 தேங்காய் வாங்கி வச்சுக்கோங்க. 9 தேங்காய் வாங்கி வச்சுக்கிட்டு, தேங்காய் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு உடையக்கூடியதாக இருக்க வேண்டும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் அது உடையும், சின்னதாக வச்சுக்கிட்டிங்கன்னா உடையாது. ஒரு தேங்காயை எடுத்து உங்களுடைய தலையை சுற்றணும். 3 தடவை கிளாக் வைஸாக, 3 தடவை ஆன்டி கிளாக் வைஸாக 3 தடவை சுற்றிட்டு அப்புறம் உங்களுடைய உடம்புலெல்லாம் இப்படி செய்யணும். கையில், நெஞ்சில், வயிற்றுல, கால் பாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த தேங்காயை வச்சு நீங்கள் இப்படி உருட்டணும். உருட்டிட்டு முன்னாடி ஒரு கல் வச்சுக்கணும். கருங்கல் ஏதாவது வச்சுக்கோங்க. கருங்கல் வச்சாதான் உடையும், செங்கல் வச்சிங்கன்னா சரியாக உடையாது. ஓங்கி இந்த மந்திரத்தை சொல்லி ஓங்கி இதை தட்டணும். புரியுதா? முன்னாடி சர்வ பயச்சேதனம் குரு குரு ஸ்வாஹா அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதில் பயச்சேதனம் குரு குரு ஹும்பட் ஸ்வாஹான்னு சேர்த்துக்கணும்.
வந்து
ஹும்பட் அப்படிங்கிறப்போ அடித்து உடைக்கணும். இதை அப்படி உடையும் போது இது கரெக்டாக சேமாக 2 துண்டாக உடஞ்சிட்டுனா உங்களுக்கு அந்த கட்டு போயிட்டுன்னு அர்த்தம். அது ஒரு தேங்காயிலும் சிலருக்கு போகும், இல்லைன்னா இந்த 9 தேங்காய்க்குள்ளே அது போயிடும்.
அப்படி 9 தேங்காயுமே ஒழுங்காக உடையலைன்னா உங்களுக்கு அந்த சூனிய கட்டு போகலைன்னு அர்த்தம். புரியுதா? கண்டிப்பாக 9க்குள்ளே போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா அது போகலைன்னு அர்த்தம். அப்போ இன்னொரு நாள் இந்த பூஜையை நீங்கள் திருப்பி செய்யணும். இப்போ இதை வந்து எப்போ செய்யலாம்னா அமாவாசை என்று செய்யலாம். அப்புறம் வந்து தேய்பிறை அஷ்டமியில் செய்யலாம். இந்த 2 நாளில் இந்த பூஜையை செய்யலாம். பைரவர் அருளால் உங்களை பிடிச்சவன் எந்த மந்திரவாதி எப்பேற்பட்ட கட்டு போட்டிருந்தாலும் அந்த கட்டை இந்த பைரவர் உடைத்து விடுவார். தேங்காயை வச்சு எப்படி உடைக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த தேங்காயை வந்து சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இந்த தேங்காய் வந்து ரொம்ப அபரிதமான சக்தி உடையது. இந்த தேங்காயை வைத்து சகல கட்டுகளையும் நம்மளால் உடைக்க முடியும். இதனுடைய புராணத்தில் வரலாறு கேட்டிருப்பீங்க. சிவபெருமான் முப்புறத்தை எரிக்க போகும் பொழுது அவருடைய தேர் அச்சு உடைந்து தேர் நகராமல் போனதாக நீங்கள் புராணத்தில் படிச்சிருப்பீங்க. அப்பொழுது விநாயகர் பெருமானை வழிபடாமல் போனதால் விநாயகரை வழிபடும் பொழுது விநாயகர் வந்து எனக்கு சிவபெருமானுடைய தலையை உடைத்தால்தான் தடையை நீக்கி தருவேன் அப்படின்னு சொன்னதாகவும், சிவபெருமானுடைய தலைக்கு இணையாக இந்த தேங்காயை போட்டு உடைத்ததால் சிவபெருமான் திரிபுரத்தை எரிக்க சென்றார் அப்படின்னு நீங்கள் புராணத்தில் பார்த்துருப்பீங்க. அதனால் இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த தேங்காயை வைத்து சகலவிதமான தடைகளையும் உடைக்க முடியும். இதுக்கு வெறும் பிள்ளையார் பூஜை மட்டுமே செஞ்சு கூட உடைக்கலாம். ஆனால் இது பில்லி சூன்யம் செய்வினை இது மாதிரி சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால நீங்கள் இந்த சம்ஹார பைரவரை இப்போ நம்ம பூஜை பண்ணியிருக்கோம். பில்லி சூன்யெல்லாம் இல்லை, சாதாரணமாக நார்மலாக உங்களுக்கு கிரகங்களால் தடையாக இருக்குது, எடுத்த காரியம் நடக்க மாட்டேங்குது, எல்லா காரியமும் தடையாகுதுன்னாக்கா நீங்கள் கணபதியை மட்டும் வணங்கணும். இந்த மாதிரி 2 பக்கம் விளக்கு வச்சுக்கிட்டு குருநாதரையும் குலதெய்வத்தையும் ஒரு பக்கமும் விநாயகரை வணங்கி அவருக்கு மந்திரம் சொல்லிவிட்டு, முன்னாடி 108 சொன்னாலே அவருக்கு ஒரு 1008 மந்திரம் சொல்லிவிட்டு, அதுக்கு பிறகு இந்த தேங்காய் எடுத்து உங்களுடைய தலையை சுற்றி உடலெல்லாம் சுற்றி ஓங்கி இப்படி ஒரு தட்டு தட்டுனீங்கன்னாக்கா அந்த தேங்காய் ரெண்டாக உடஞ்சிட்டுனாக்கா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, அந்த சீக்கிரம் சரியாயிட்டுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா 9 தேங்காயையும் நீங்கள் உடைக்கணும். புரியுதா? சாதாரணமாக இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் உடம்புல கட்டு இருக்குன்னா இது சரி பாதியாக உடையாது, ஒரே தட்டில் உடையாது, சரி பாதியாக உடையாது, 2-3 பீஸாக தெரிச்சு போகும், இல்லை உடையாமல் கூட போகும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எனக்கு ஏதாவது கட்டு இருக்கா அப்படிங்கிறது இப்போ தட்டி பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், தலையை 3 கிளாக் வைஸாக 3 வாட்டி, அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸாக 3 தடவை சுற்றிக்கணும். சுற்றிட்டு கொஞ்ச நேரம் இப்படி உச்சந்தலையில் வைங்க. ஏன்னா உங்கள் உடம்புல இருக்கிற பேட் எனர்ஜியெல்லாம் அதை பிடிச்சி இழுக்கணும். அதனால் உங்கள் உச்சந்தலையில் வைங்க. அப்புறம் இப்படி நெத்தியில் வைங்க.
அப்புறம் இப்படி நெஞ்சில், வயிற்றுல இங்கெல்லாம் வச்சுக்கிட்டு அப்புறம் கைகளில் இப்படி தேய்க்கணும். அப்புறம் கால்களில் இப்படி தேய்க்கணும். இப்படி தான் தேய்ச்சிட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டு ஓங்கி ஒரே தட்டு உடச்சிடணும். உடச்சிங்கன்னா இந்த மாதிரி அது 2 பீஸாக போயிடும். ஒரே தட்டில் இந்த மாதிரி உடையணும். அப்படி உடஞ்சிட்டுனா இப்போ வந்து நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கிளாக் வைஸாக 3 சுற்று, ஆன்டி கிளாக் வைஸாக 3 சுற்று. அப்புறம் தலையில் கொஞ்சம் நேரம் வைக்கணும். அப்புறம் நெத்தியில் வைக்கணும். அப்புறம் நெஞ்சில் வச்சுக்கணும், வயிற்றுல வைக்கணும், 2 கைகளில் தேய்ச்சிக்கணும், 2 கால்லையும் இப்படி தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிக்கிட்டு அந்த பைரவர் மந்திரம் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த பைரவர் மந்திரத்தை சொல்லணும். ஓம் நமோ பகவதே சம்ஹார பைரவாய பூத பிரேத பிசாச பிரம்ம ராட்சச உச்சாடய உச்சாடய சம்ஹாரய சம்ஹாரய சர்வ பய சேதனம் குரு குரு ஹும் பட் அப்படி உடைக்கணும். இப்படி உடைக்கும் பொழுது பாருங்கள், 2 பீஸாக இருக்கா? இந்த மாதிரி 2 பீஸாக ஆகிட்டுனா இப்போ நம்ம உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஒரே இப்போ எனக்கு எந்த செய்வன சூனியம் இல்லை, அதனால் இப்படி ஒரே தட்டில் 2 பீஸாக உடஞ்சிட்டு இப்போ உங்களுக்கு. இதே உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னா அது கோணலாக உடையும், இல்லை 4-5 பீஸாக உடையும், இல்லை உடையாமையே போயிடும். புரியுதா? இதுமாரி நீங்கள் இந்த எப்படி இப்போ ஒரு தேங்காயிலே உடஞ்சாலுமே இந்த 9 தேங்காயும் அந்த மாதிரி சொல்லி உடச்சிருங்க. 9 தேங்காயும் சொல்லி உடச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா கட்டுகளும் அவிழ்ந்து விடும். அது எப்பேற்பட்ட மந்திரவாதி செஞ்சிருந்தாலும் சரி, அந்த கட்டை சம்ஹார பைரவர் உடைத்து எரிந்து விடுவார். இவர் என்னோடய சிஷ்யர் இப்போ மனோகரன். இவருக்கு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, பில்லி சூன்யம் பிரச்சனைகள் இருக்குது. இவருக்கு இப்போ எப்படி இந்த தேங்காய் உடையுதுங்கிறத நம்ம பார்ப்போம். தேங்காய் எடுத்துக்கிட்டாரு. இப்போ அந்த மந்திரத்தை சொல்ல போகிறார், சம்ஹார பைரவர் மந்திரத்தை சொல்ல போகிறார். சொல்லு. ஓம் நமோ பகவதே
ஓம் நமோ பகவதே
சம்ஹார பைரவாய
சம்ஹார பைரவாய பூத பிரேத பிசாச பிரம்ம ராட்சச
பூத பிரேத பிசாச பிரம்ம ராட்சச உச்சாடய உச்சாடய சம்ஹாரய சம்ஹாரய
உச்சாடய உச்சாடய சம்ஹாரய சம்ஹாரய
சர்வ பயம் சேதனம் குரு குரு ஹும்பட் ஸ்வாஹா.
சர்வபயம் சேதனம் குரு குரு ஹும்பத் ஸ்வாஹா.
இது வரும். ஃபஸ்ட்டு இந்த மந்திரம் சொல்லும்போது தலையெல்லாம் சுற்றிக்க ஃபஸ்ட்டு. இப்போ தலையை 3 வாட்டி சுற்றுறாரு. 3 வாட்டி கிளாக் வைஸாக 3 வாட்டி, ஆன்டி கிளாக் வைஸாக 3 வாட்டி சுற்றிட்டு உச்சந்தலையில் கொஞ்சம் நேரம் வச்சுக்கணும். அப்புறம் நெத்தியில் வச்சுக்கணும். அப்புறம் நெஞ்சில் வச்சுக்கணும். அப்புறம் வயிற்றில் 2 கைகள்லையும் தடவிக்கணும், தேங்காயை தடவிக்கணும். அப்புறம் 2 கால்கள்லையும் தடவிக்கணும்.
இப்போ இந்த மந்திரத்தை சொல்லி ஹும்பட் ஸ்வாஹான்னு அந்த ஹும்பட்னு சொல்லும்போது உடைக்கணும். இப்போ வந்து அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நம்ம அதுக்குரிய வைப்ரேஷனோடு உச்சரிக்கணும். எப்படின்னாக்கா, ஓம் நமோ பகவதே சம்ஹார பைரவாய பூத பிரேத பிசாச பிரம்ம ராட்சச உச்சாடய உச்சாடய சம்ஹாரய சம்ஹாரய சர்வ பயச்சேதனம் குரு குரு ஹும் பட். இப்போ எடுத்து காட்டுப்பா. இப்போ வந்து பாருங்கள் அது எப்படி உடஞ்சிருக்குன்னு. குறுக்க உடஞ்சிருக்கு. இந்த மாதிரி உடையக்கூடாது. நீல வாக்கில் உடஞ்சிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நீல வாக்கில் உடஞ்சா அவருக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீல வாக்கில் உடையக்கூடாது. குறுக்க சரிசமமாக ரெண்டு பாகமாக உடையணும். இந்த முறையை பார்த்தோம். இந்த கட்டை வந்து வெட்டி முறிக்கிற ஒரு முறை இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த மாதிரி அருவாளில் சுவாமியை ஆவாகனம் பண்ணிக்கலாம். அருவாளில் ஆவாகனம் பண்ணி வச்சுக்கிட்டு வெட்டி முறிக்கலாம். இப்போ வந்து நீ இதை எதுக்கு பயன்படுத்தணும்னா, நீங்கள் வேறு ஆளுக்கு செய்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த பூஜையை செஞ்சுக்கிங்க. முன்னாடி நாம் பார்த்தது உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கிற முறை. இப்போ வந்து நம்ம வேறு ஆளுக்கு செய்கிறோம் அப்படின்னா எப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஒரு அருவாளை வச்சுக்கணும். அருவாளை வச்சுக்கிட்டு இந்த பைரவர் பூஜையை செஞ்சுட்டு இந்த பைரவர் முன்னாடி இந்த அருவாளை வச்சுட்டு இந்த பைரவருடைய ஆயுதமாக இதை பாவித்து இந்த அருவாளுக்கு ஓம் கம் கட்காய நமஹ அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு 3 தடவை அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி இதை பைரவருடைய ஆயுதமாக பாவிச்சுக்கிட்டு இந்த தேங்காயை வந்து என்ன பண்ணணும், நீங்கள் முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி இன்னொரு ஆள் பாதிக்கப்பட்டவரை உட்கார வச்சு அவருக்கு இந்த மாதிரி நீங்கள் சுற்றணும். அவர் தலையை 3 தடவை சுற்றணும். இந்த உடம்புல எல்லாம் வச்சு அவருடைய உடம்புல இந்த தேங்காயை தேய்ச்சிட்டு இப்படி எடுத்து ஃப்ரண்ட்டில் வச்சு இந்த அருவாளை வச்சு இதை பைரவருடைய ஆயுதமாக பாவித்து உங்களை நீங்கள் பைரவராக பாவிச்சுக்கணும். நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு செய்யும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் வெட்டி முறிக்கும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அவங்கள பிடிச்ச ஏதோ ஒரு ஏவல் வெள்ளி சுனியை உங்களை வந்து தாக்கும். இதிலிருந்து தண்ணியோ அல்லது அந்த தேங்காய் பீஸோ பறந்து வந்து உங்கள் மேலே அடிக்கும். அப்படி அடிக்கும் பொழுது அந்த தோஷம் உங்களை பிடிச்சிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் என்ன பண்ணணும், நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யும் பொழுது உங்கள் உடம்புக்கு உடல் கட்டு மந்திரம் ஏதாவது சொல்லிக்கிங்க. திசை கட்டு மந்திரங்கள் இதெல்லாம் இருக்குது, நிறைய யூடியூப்லேயே சொல்லியிருக்காங்க நிறைய பேர். அதை பார்த்து திசை கட்டு மந்திரம் கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு உடம்பு ஃபுல்லாக விபூதி, உங்கள் தேவதை இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சமான தேவதை உபாசன தெய்வத்தோட விபூதியை நெத்தியில் பூசிங்க, உடம்பெல்லாம் பூசிங்க. பூசிக்கிட்டு உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு பண்ணிங்க. அதுபோல் நீங்கள் ஜபம் பண்ணுற ஜபமாலை டெய்லி பூஜை பண்ணுவீங்க இல்லையா, அந்த ஜபமாலை இருந்தால் அதையும் கழுத்தில் போட்டுக்கலாம். அப்படி போட்டுக்கிட்டாலும் உங்களுக்கு அந்த மாதிரி தோஷங்கள் உங்களை வந்து பிடிக்காமல் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், இந்த தேங்காயெல்லாம் சுற்றி வச்சுட்டு நீங்கள் அந்த பைரவர் மந்திரத்தை சொல்லி ஹும்பட் ஸ்வாகான்னு சொல்லும் பொழுது இந்த தேங்காயை ரெண்டாக வெட்டி முறிக்கணும். இதுமாதிரி 9 தேங்காயும் செய்யணும்.
இப்போ நாம் மந்திரத்தை சொல்லுவோம். ஓம் நமோ பகவதே சம்ஹார பைரவாய பூத பிரேத பிசாச பிரம்ம ராட்சச உச்சாடய உச்சாடய சம்ஹாரய சம்ஹாரய சர்வ பயச்சேதனம் குரு குரு ஹும் ஃபட் அப்படின்னு சொல்லி விட்டோம். எடுத்துருவாப்பா. இப்போ பாருங்கள், எடுத்துருவாங்க. இப்போ ஒரே வெட்டில் இது ரெண்டு முடியாக ரெண்டு பாகமாக உடஞ்சிட்டு, புரியுதா? இது மாதிரி உடையணும். ஒரே வெட்டில் இது ரெண்டு பீஸ் ஆகிடும். இந்த ஹும்பட்னு சொன்னவொடனே ரெண்டு பீஸ் ஆகிட்டுனாலே எந்த பிரச்சனையும் இல்லை, நம்மளை விட்டு அந்த தோஷம் போயிட்டுன்னு அர்த்தம். இப்போ எனக்கு செஞ்சுருக்கோம், இப்போ யாருக்கும் செய்யாதனால இது ரெண்டு பீஸ் ஆகிட்டு. ஏதாவது பிரச்சனை உள்ளவங்களுக்கு செஞ்சு இது செஞ்சிங்கனாக்கா ரெண்டு பீஸாக போகாது, உடையாது, உருட்டிக்கிட்டு ஓடிடும். இல்லை 3 பீஸாக உடையும், இல்லை 4-5 பீஸாக கூட உடையும். இந்த தேங்காயை வைத்து எப்படி நாம் மனித உடலில் உள்ள கட்டுகளை வெட்டி முறிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இது ரொம்ப சக்தி வாய்ந்த முறை, கண்டிப்பாக செய்து பாருங்கள், பலன் தரக்கூடிய முறை. நம்ம சேனலில் வர்றது எல்லாமே தாந்திரீக விஷயங்களை தான் நான் நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கேரளாவில் நாங்கள் பயன்படுத்தக்கூடிய தாந்திரிக விஷயங்களைத்தான் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஒருத்தர் போன வாட்டி கமெண்ட் பண்ணியிருந்தார், நல்லவர்கள் யூடியூபுக்கு வரமாட்டார்கள், குழப்பவாதிகள் பிரபலம் அடைய நினைப்பவர்கள் மட்டுமே யூடியூபுக்கு வருவார்கள் அப்படின்னு போட்டிருந்தார். அதுக்கு இப்படி நல்லவர்கள் வரமாட்டாங்கன்னு சொல்லி நல்லவர்கள்லாம் விலகி விலகி போகிறதுனால தான் யூடியூப்பில் நிறைய பேர் குழப்பவாதிகள் பெருகி விட்டார்கள். அதனால் நம்ம Arivom Aanmeegam யூடியூப் சேனலுங்கிறது எந்த விளம்பரத்துக்காகவோ அல்லது வருமானத்திற்காக போடுற வீடியோ கிடையாது. நீங்கள் எல்லாரும் சாதாரண பாமரர்கள்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படி என்பதற்காகத்தான் நான் போன வாட்டிய வீடியோவில் பாதுகாக்க வேண்டியது பணத்தை அல்ல அப்படின்னு போட்டிருந்தேன். இதெல்லாம் எதுக்காக இப்படி போடுறேன் அப்படின்னா, பாமர மக்களுக்கும் அது போய் சேரணும். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய படிப்பறிவு இல்லாதவர்கள் பாமர மக்களுக்கும் இது போய் சேரணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதற்காக அவங்களுடைய பாஷையிலேயே அவங்களுக்கு புரிகிற மாதிரி தம்பனையில் போட்டிருக்கேன், புரியுதா? அதனால் எல்லோரும் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பலன் கொடுக்கும். போன வாட்டி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு இப்போ அடுத்த வீடியோ போடுறதுக்கு நேரம் இல்லை, எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை. அது காரணம் நான் மண்டல பூஜையில் இருக்கேன். 10 மணி நேரம் ஒரு நாளைக்கு ஜெபம் பண்ணணும். அதனால் வீடியோக்கள்லாம் என்னால் போட முடியல. நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பாக தினந்தோறும் ஏதாவது ஒரு ஜெபம் செய்யுங்க. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, தினந்தோறும் ஏதாவது ஒரு ஜெபம் செய்யுங்கள். ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபட்டீர்கள் அப்படின்னா எந்த ஒரு மந்திரவாதியாலும் உங்களுக்கு ஏவல் பில்லி சூனியங்கள் செய்ய முடியாது. உக்கிரமான பைரவரை நாம் வழிபடும் பொழுது கண்டிப்பாக எந்த மந்திரவாதியாலும் நம்மை எதுவும் செய்ய முடியாது.
நீங்கள் வைஷ்ணவ தெய்வங்களை வணங்குபவராக இருந்தால் ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொல்லியும் இந்த மாதிரி வெட்டி முறிக்கலாம். அதுக்கு நீங்கள் தினந்தோறும் ஆஞ்சநேயரை வழிபடுபவராக இருக்க வேண்டும். ஆஞ்சநேயரை வழிபட்டாலும் இந்த மாதிரி சத்துருக்களால் எந்தவித பில்லி சூன்யமும் செய்ய முடியாது. அடுத்தது நம்ம சேனலில் ஆஞ்சநேயரை பற்றியெல்லாம் வீடியோ போட இருக்கிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இதில் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு எளிமையான முறையை பயன்படுத்தி நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். இதுதான் மண்டை. இந்த மண்டையை உடைக்கிறதுங்கிறது இதுதான். இந்த தேங்காய் என்பது ஒரு தலை, சிவபெருமானுடைய தலைக்கு சமானம். நம்முடைய தலைக்கும் இதை உடைக்கும் பொழுது ஒரு தலையை உடைக்கிறதுக்கு சமானம். அதுதான் மண்டையை உடைக்கிறதுங்கிறது. மாவிளக்கு போட்டு பில்லி சூன்யங்களை சரி செய்வது எப்படி என்பதை அடுத்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ இது உங்களுக்கு தடைகள், தொழிலில் தடை, வியாபாரத்தில் தடை, என்ன ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க அதில் தடை, இப்படி எல்லாமே தடையாகவே போய்கிட்டு இருக்குது. ஒரு திருமண தடை, குழந்தை பாக்கியம் தடைப்படுது, இப்படி உங்களுக்கு கட்டு போட்டு வெறும் தடையாக போணுச்சுன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். வேறு வகை பில்லி சூன்யத்தினால் நோய்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அதை எப்படி சரி செய்வது என்றால் மாவிளக்கு பூஜை என்று ஒரு தாந்திரிக பூஜை இருக்குது. அதன் மூலம் உங்கள் உடம்புல இருக்கிற நோய்கள் அதையெல்லாம் விரட்ட முடியும். அந்த பூஜை எப்படி செய்கிறங்கிறத அடுத்த வாரம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பத்ரானந்தன். எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.